அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்மளுடைய நாட்டு மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஜயதசமி வாழ்த்துக்கள், நவராத்திரி கொலு விழா வாழ்த்து தெரிவித்தாங்க. நேற்று நம்மளுடைய பண்டிகையான அந்த நவராத்திரி விழா நாட்டில் சீரும் சிறப்புமாக ஆரம்பிச்சது. அதன்படி இரட்டிப்பு தீபாவளி என்று அன்னைக்கு சொன்ன நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று முதல் GST வரி குறைப்பு அமலுக்கு வரும். நாடு முழுக்க அனைத்து வரி குறைக்கப்பட்ட அந்த எவ்வளோ ரேஷியோ நம்ம சொல்லியிருந்தோமோ இரண்டு வகையான அந்த ரேஷியோவை இன்று முதல் நாட்டில் மக்களுக்கு பயன்பெற அளவுக்கு பயனுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா வர்த்தக நிறுவனம்லாம் எல்லாம் வந்து எலக்ட்ரானிக் குட்ஸ்லேருந்து அதே மாதிரி கார்ஸு ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய ரேஷியோவை இன்றைக்கி குறைச்சிக்கிட்டு நாட்டு மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னதை போல் அந்த இரட்டிப்பு மகிழ்ச்சியான தீபாவளியும் நவராத்திரியும் சேர்ந்து வந்திருக்கிற இந்த நாள் இன்னைய நாள் பொன்னான நாளாக இன்றைக்கி நாட்டு மக்கள் தங்களுடைய சேமிப்பு நாளை உருவாக்கியிருக்காங்க. அதன்படி இன்றைக்கி வரக்கூடிய தீபாவளி, அதன்படி இந்த நவராத்திரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையாக மக்களுக்கு அந்த வர்த்தகத்தில் செய்யக்கூடிய சேமிப்பு இது மிகப்பெரிய பயனாக வரும். எந்த மாதிரி சேமிப்பு உருவாக்கணும், எப்படிலாம் வரணும் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல சுதேசி பொருளை ஊக்கம் கொடுக்கணுன்ட்டு நம்மளோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னாங்க. நாட்டு மக்கள் வெளிநாட்டு பொருளை வாங்கக்கூடாது, அந்நிய பொருளை நாடாமல் நம்ம நாட்டில் உற்பத்தி ஆகிற நம்ம நாட்டு பொருளை வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் போது நமக்கு வரி சுமையும் இல்லை, அதே மாதிரி உள்நாட்டு உற்பத்தி பெருகும். இதுதான் அந்த சுதேசி. கிட்டத்தட்ட நோ நரேந்திர மோடி அவர்கள் நாட்டு இந்த ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளிநாட்டை நம்பியே நிறைய பொருட்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே ஒரு பாடல் வரி கூட இருக்கும், என்ன வளம் இல்லை இந்த நாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் தெரு வெளிநாட்டில் அப்படின்ற மாதிரி அந்த பாடலுக்கு உணர்த்தும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உள்நாட்டு உற்பத்தியை உருவாக்கணும், உள்நாட்டிலே எல்லாத்தையும் வந்து நாட்டு மக்களுக்கு பயன்பெறக்கூடிய பொருளாக வரணுன்ட்டு ஒரு குண்டு ஊசியிலேருந்து எல்லா பொருளுமே நம்ம நாட்டிலே தயாரிக்கணும். அதன்படி பார்த்திங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயினை வந்து அதேமாதிரி உள்நாட்டு நம்மளுடைய பொருளை உற்பத்தி பண்ணாங்க. அதுக்கு பேர் எப்படி வச்சாங்கனாக்கா மேக்கிங் இந்தியா. அந்த காலத்தில் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க வெளிநாட்டு வாட்சி, வெளிநாட்டு பேரை சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலக அளவில் நம்மள நாட்டுடைய பெருமை சேர்க்கும் வகையில் மேக்கிங் இந்தியா நம்மளுடைய பொருளை நம்ம உற்பத்தி பண்ணி உலக வகையில் நம்மளுடைய பொருளுடைய மதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இன்றைக்கி மேக்கிங் இந்தியா பொருள் உலக அளவில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதை மாதிரி சுதேசி பொருளை நம்ம வாங்கணும். அனைவரும் வர்த்தகர்களிடம் சென்று உள்நாட்டு பொருளை நாம் கண்டறிந்து அந்த பொருளை வாங்குவதன் மூலியமாக நமக்கு வரி சுமை இல்லை, அதன் மூலியமாக சேமிப்பு. இந்த நவராத்திரி குழுவில் நீங்கள்லாம் வர்த்தகத்தில் போய் நீங்கள் பொருள் வாங்கும்போது ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கான்னு கேட்டு வாங்குங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் இன்றைக்கி குறைக்கப்பட்ட ஜிஎஸ்டி இருக்கான்னு கேளுங்க. அதன்படி விஜயதசமி நாளன்று உங்கள் குடும்பத்தில் ஒரு சேமிப்பு கணக்கை உருவாக்குங்க. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லும்போது வாழ்க்கையில் வளம் பெறுவதற்கு முக்கியமான நாள் தான் அந்த நவராத்திரி திருவிழான விஜயதசமி. நம்ம எப்படி பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு சேர்ப்போமோ அதேமாரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் இங்கே இருக்கிற நூற்றி நாற்பது கோடி மக்களும் அந்த சேமிப்பை அன்று நாள் தூக்கும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய வளம் கிடைக்கும். அதன்படி உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு பொருளை பயன்பெற வேண்டும். வருகிற இந்த தீபாவளி நவராத்திரியிலே மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி நம் நாட்டுக்கு கிடைக்க வேண்டும். அனைவரும் சுபட்சமாக வாழ வேண்டும். இந்த நாள் வெற்றிகரமான நாளாக மாற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.